chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் பொறுப்பதிகாரி archchuna ramanathan யாழ்ப்பாணத்தின் சிரேஷ்ட வைத்தியர் ஒருவரை முகத்தில் அறைந்தாற்போல் கருத்திட்டுள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலையின் பிரபல மனநல வைத்தியர் ஒருவர் தனது முகநூலில் வைத்தியர் archchuna ramanathanஐ பார்த்து, உங்களின் தாய் தந்தையை மின்சாரம் இல்லாத காரணத்தினால் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து இறக்க நேரிட்டால் சட்ட நடவடிக்கைக்கு செல்ல மாட்டீர்கள் என்று சொன்னால் நான் வாரேன் என்று பதிவிட்டுள்ளார். இதற்கு பதிலளித்த வைத்தியர் archchuna ramanathan பின்வருமாறு பதிவிட்டுள்ளார். அண்ணா, நான் துரோகி அல்ல. உங்கள் பெயரை நீங்களே கெடுக்காதீர்கள். முதுகில் குத்தியதால் தான் தமிழர்களாகிய நாங்கள் இந்த நிலைக்கு வந்தோம். மீண்டும் அந்த நிலைக்கு செல்ல வேண்டாம். நான் இன்னும் உங்களை நேசிக்கிறேன். நீங்கள் இங்கு கூறியதற்காக நான் ஏற்கனவே உங்களை மன்னிக்கின்றேன். தொலைபேசியில் உங்கள் அழைப்புகள் மற்றும் செய்திகள் பதிவு செய்து வைத்துள்ளேன். நீங்கள் யாழ்ப்பாணத்தில் வேலை செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். தயவு செய்து ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். இப்போது பொது வாக்களிப்பில் நான் தான் முன்னிலையில் நிற்கின்றேன். இதனால் வரக்கூடிய ஆபத்து மற்றும் தாக்கத்தை நான் பகுப்பாய்வு செய்து வைத்துள்ளேன். இது ஆபத்து தாக்க பகுப்பாய்வு என்று அழைக்கப்படுகின்றது. உங்களுக்கு எதுவும் தெரியாது என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் நீங்கள் MBBS தவிர வேறு எதையும் செய்யவில்லை. என் வேலையை செய்ய விடுங்கள். உங்கள் மேலதிக நேர கொடுப்பனவு கோரிக்கையின்படி உங்கள் கடமை நேரத்தில் நீங்கள் வேலை செய்கின்றீர்கள். உங்களுக்கு நன்றி. அத்துடன் நான் இன்னும் உங்களை நேசிக்கின்றேன் என்று பதிவிட்டுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவு இருந்தபோதும் அதனை மின்சாரம் தடைப்படும் நேரத்தில் இயக்குவதற்கு மின்பிறப்பாக்கி இல்லாமையினால் அங்கு அவசர நோயாளர்கள் எவரையும் அனுமதிக்காமல் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கும் அவலத்தினை வைத்தியர் archchuna வெளியுலகுக்கு கொண்டு வந்துள்ளார். மேலும் அங்கு பணிபுரியும் வைத்தியர்கள் குறுகிய நேரமே வைத்தியசாலையில் பணிபுரிவதாகவும் ஏனைய நேரங்களில் தனியார் வைத்தியசாலைகளில் சென்று பணிபுரிவதாகவும் வைத்தியர் குற்றம் சாட்டியுள்ளார். ஆனாலும் அந்த நேரங்களுக்கு சேர்த்து மேலதிக நேர கொடுப்பனவை நீதியற்ற முறையில் பெற்று வந்துள்ளதாகவும் வைத்தியர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.